அந்த யோகேஸ்வரனுடைய அந்த அவர் எப்படி கூறுகிறார், நீங்கள் என்ன ஆதாரத்தோடு நீங்கள் இவற்றை கூற முடியும் என்று கூறினால் அதற்கான காணொலியை நீங்கள் இப்போது பார்க்கலாம். யோகேஸ்வரன் அவர்கள் தன்னுடைய ஆதங்கத்தை மக்களின் குரலாக அந்த தேர்தல் பிரசார மேடையிலே எதிரொலித்ததனை நீங்கள் இப்போது இதில் பார்க்கலாம்.
அவர்களை கொலை செய்ய வைத்து இன்று பிள்ளைகளை இழந்தும் இழந்தும் பல உடைமைகளை இழந்தும் எங்கள் கிழக்கு மண் மக்கள் வாடுவதற்கு வழிவகுத்தவர் யார்? அந்த கருணாம்மா. ஆனால் அதை வைத்து பிள்ளைகள் கொடுக்க முடியாது என்றவர்களின் சொத்துக்கள் சுவீகரித்த போது அந்த சொத்து அவலத்தையும் சுரட்டி சுருட்டி வந்தவர் யார்? கருணாம்மா. இன்று அவர் வைத்திருக்கின்ற வயல்கள் எல்லாம் யாருடையது? எப்படி வந்தது? ஒரு போராளியாக இருந்த கருணாம்மா எப்படி அவரால் இலங்கையின் நாலாவது கோடீஸ்வரனாக மாற முடியும்? தேர்தல் முடிந்ததும் முதல் வேலை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு எழுத்து மூலம் கொடுப்பதுதான். இன்னும் பொறுத்திருக்க முடியாது. என்று பிள்ளையானுக்கு இருக்கிற சொத்துக்கள், அவர் ஒரு போராளியாக இருந்தவர், அவருக்கு எவ்வாறு அந்த சொத்துக்கள் வந்தது? ஏனென்றால் தீவுச்சேனை இன்னும் இருக்கிறது, அங்கு கிண்டப்படாமல் தான் இருக்கிறது. ரவிராஜ் கொலை தீவிரமாக ஆராயப்பட வேண்டும். அதுக்கும் தீவுச்சேனைக்கு தான் போனது. தீவுச்சேனையில் எத்தனை பேர் கடத்தப்பட்டார்கள்? டிஆர்ஓ பிரதிநிதிகள் இறக்கி ஏற்றப்பட்டார்கள், எங்கு கொண்டு செல்லப்பட்டார்கள்? இதெல்லாம் யார் செய்தது? பிள்ளையாரின் இந்த அட்டூழியத்தை யார் கேட்பது? ஒன்றில் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், கோட்டபாயா வந்தால் pillayan செய்த கொலைகள், Karuna சொல்லி செய்த கொலைகள் எல்லாம் மூடி மறைக்கப்படும்.
இப்போது ரவிராஜ் விவகாரம் மீண்டும் பேசப்படுகிறது. ரவிராஜ் விவகாரத்தோடு பலருக்கு தொடர்பு இருக்கின்றது என்று அன்றைய காலப்பகுதியில் பேசப்பட்டது. இந்த பலருக்கு தொடர்பு இருப்பதில் கோட்டாபாய ராஜபக்ச ஒரு தமிழ் ஆயுத குழுவின் தலைவர் ஒருவருக்கு ஐம்பது மில்லியன் வரைக்கும் வழங்கி இருப்பதற்கான ஆதாரங்களும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அவை தொடர்பான முழுமையான ஆவணங்கள் நாளை உங்கள் பார்வைக்காக நாங்கள் வெளிப்படுத்தலாம் என்று நினைக்கின்றோம். அவை எப்படி பரிமாறப்பட்டது, யார் அந்த நபர், அந்த முக்கிய பிரதிநிதி யார் என்பதை நாளைய தினம் உங்களுக்காக நாங்கள் வெளிப்படுத்தலாம் என்று நினைக்கின்றோம். ரவிராஜ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பின்னர் அவருடைய படுகொலையில் பலர் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டார்கள்.